அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலத்தில் நமக்கு கொஞ்சம் மழை முடிஞ்ச மாதிரி இருக்கும், அல்லது மழை இன்னும் பெஞ்சிட்ருக்கும், பனி அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி காலத்தில் கத்தரியை பொறுத்தளவில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன்னா, மழை தண்ணீரை முழுசாக வடித்து விடணுங்க. அடி இலைகளை பிச்சு எடுத்துடணும். அடி இலைகள் மஞ்சளாக இருக்க அடி இலைகளை எடுத்துடணும், வடிகட்டிடணும். தண்ணீர் அதிகமாக இருக்கும்போது நமக்கு கத்திரியோட வளர்ச்சி பாதிக்கப்படும். ஒன்று, மழை பெஞ்சு முடிஞ்ச உடனே கேலிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கத்திரிக்காயோட தலைப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அதை ஃபுல்லாக சின்ன வகை பூச்சிகள் கடிச்சு கடிச்சு சொறி மாதிரி ஆக்கிரும், சிவப்பாக்கிரும். அப்போ விற்பனைக்கு போகிறப்ப இந்த இடம் பச்சையாக இல்லைன்னா விலை கிடைக்காது. அப்போ இந்த இது வரக்கூடாது. அடுத்து மூணாவது, கத்தரி வந்து அந்த ரகத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல உருண்டையாக திடமாக இருக்கணும். சின்னதில் நம்ம எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கணும். முத்துன காயை எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நம்ம இந்த மழைக்காலத்தில் மழை முடிஞ்ச மழைக்காலத்தப்ப என்ன செய்யணும், மழை முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்? மழைக்காலத்தப்ப முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை வடித்து விடுறதுல முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது, இந்த எருக்கு கரைசலை தரைவழி ஊற்றுக்கணும். ஹியூமிக் பவுடரை கரைச்சி, ஹியூமிக் பவுடராக வாங்கி கரைச்சி பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை தரையில் கொடுத்துடணும். மீனமிலம் மூணு லிட்டரு கலந்து தரையில் கொடுத்துடணும். ஜீவாமிர்தம் தயார் பண்ணோமா இரநூறு லிட்டரு கலந்து தரையில் கொடுத்துடணும். இதெல்லாம் பார்த்தா வாரம் ஒரு முறை தொடர்ந்து ஏதாவது ஒன்றை மாற்றி மாற்றி கொடுக்கணுங்க. அதே மாதிரி நம்மளுடைய கோமியம் இரநூறு லிட்டரில் இருபது லிட்டர் கோமியம் கலந்து ஊற்றிடணும். இதெல்லாம் தரையில் நம்ம ஊற்ற வேண்டியது. இதை ஊற்றிக்கிட்டோம்னாலே பொதுவாக எந்த விதமான தொல்லை இல்லாத ஒரு பயிர் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, இதெல்லாம் கொடுக்குறப்ப தண்ணீர் குறைஞ்சிருக்கப்ப, நான் திருப்பி சொல்கிறேங்க, தண்ணீர் குறைஞ்சிருக்கிறப்ப தண்ணீர் கொடுக்காம அதே நேரத்தில் இந்த கவனங்கள் கொடுத்துட்ருக்கப்ப, தண்ணி கொடுத்தா என்னாகும், இலை வந்து நீர் கோர்த்துரும். நீர் கோர்த்தா இது வந்து பன்னு மாதிரி ஆகிடும் அந்த இலையெல்லாம். அப்போ ஈஸியாக வந்து ஒரு பூச்சியால் என்னால் சின்ன வகை பூச்சி கூட வந்து கடிக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்கும். இப்போ இதே இது வந்து இறுக்கமாக இருக்குது, அதால் கடிக்க முடியாது. அப்போ அதே மாதிரி தான் கத்திரிக்காயோட தலைப்பகுதி சாஃப்டாக இல்லாமல் இறுக்கமாக இருக்குது. அதுக்கு என்ன செய்யணும், நம்ம தெளிக்க வேண்டிய திரவங்களில் ரொம்ப முக்கியமாக சூடோமோனஸ் திரவமாக இல்லாமல் சூடோமோனஸ் பவுடராக கலந்துக்கணும். நூறு லிட்டரில் ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ பவுடராக கலக்கணும். அந்த பவுடராக ஏன் கலக்கிறோம்? அந்த பவுடர் வந்து calcium powder, talcum powder, calcium. அந்த பவுடரை கலக்கிறப்ப கால்சியம் கிடச்சிரும். ஹியூமிக் கொடுக்குறப்ப ஹியூமிக்கில் சிலிக்கா இருக்குது. அந்த சிலிக்கா சத்து தான் உங்கள் டைல்ஸ் மாதிரி இறுக்கத்தை கொடுக்கறது. அது ரெண்டு. மூணாவது போரான் சத்து. அதுக்கு தான் நம்ம எருக்கு கொடுக்குறோம் அல்லது சோலுபார் கொடுக்குறோம். இது மூணும் கிடைக்கிறப்ப இலைகள் வந்து திடமாக இருக்கும். அப்போ பூச்சி கடிக்காது. பூச்சி அங்கே இல்லைன்னாலே அந்த கத்திரிக்காயோட தலைப்பகுதிக்கும் பூச்சி வராது, புழு வராது. தண்ணீரை குறைக்கணும். தண்ணீரை குறைக்கலைன்னா மாட்டிக்குவீங்க. இந்த காலத்தில் தண்ணீர் குறைஞ்சாலும் நமக்கு காற்றுல ஈரப்பதம் அதிகம். அப்போ இந்த மாதிரியான திரவங்களை தெளிக்கணுங்கிறத மனசில் எடுத்துக்கணும். கத்திரி மட்டும் இல்லை, தக்காளிக்கு, மிளகாய்க்கு, வெண்டைக்காய்க்கு, இது எல்லாத்துக்கும் ஒரே வழிமுறை தான். அதே மாதிரி பூச்சி விரட்டி திரவங்கள், என்ன வகையான பூச்சி விரட்டி திரவங்கள் நம்மகிட்ட இருக்கோ பனிரெண்டு நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து நம்ம தெளிச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா தொடர்ந்து தெளிக்கணும். அப்படி இல்லைன்னா பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் இந்த திரவத்தை நூறு லிட்டருக்கு ஒரு லிட்டர் கலந்து ஒரு கிலோ நாட்டு சர்க்கரை அல்லது ஒரு லிட்டர் மீன் அமிலம் கலந்து ஒரு நைட்டு வச்சிடணும். வச்சிருந்து நாளைக்கு காலைல தெளிச்சிடணும். தொடர்ந்து பன்னெண்டு நாளைக்கு ஒரு முறை தெளிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப இந்த தொல்லைகள்லேருந்து விடுபடலாம். ஒரு சில பேர் வாய்ப்பு இருந்தால் மஞ்சள் நிற ஒட்டு மட்டை இருபது எண்ணிக்கையில் ஒரு அட்டை இருக்குங்க, ஒரு குச்சியில் கட்டி இப்படி நிறுத்துறது. இதில் பசை இருக்கும், இங்கேயும் அங்கேயும் பறக்கக்கூடிய பூச்சிகளை பிடிச்சுக்கும். இது மாதிரி இருபது எண்ணிக்கையில் ஒரு ஏக்கருக்கு வைக்கலாம், அது வைக்கலாம். அல்லது சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய விளக்கு பொறி, அந்த செடியோட உயரம் இது அப்படின்னு சொன்னால் அதோட மேலே லைட் எரியிற மாதிரி அமைப்பில் அந்த அந்த இதை செட் பண்ணி ஒரு ரெண்டு எண்ணிக்கையில் வச்சோம்னா அப்போவும் பறக்கக்கூடிய பூச்சிகளை சாயந்தரம் ஆறு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரலும் பிடிச்சிக்கலாம். அப்படி பிடிச்சிக்கிட்டோம்னாலும் இந்த தொல்லை வராது. ஓகேங்களா? இதில் எது முடியும் அப்படி பாருங்க. இதை கொஞ்சம் தொடர்ந்து செய்யணும். இப்படி செய்கிறப்ப நம்ம கத்திரியில் நம்ம ஒரு நல்ல லாபத்தை எடுக்க முடியும். செஞ்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.